அந்த ஆன்சர் பண்ணுங்க. ரெண்டு ப்ளஸ் ஒன்பது மூணு. பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு குச்சி தாண்டா ராஜா மூவ் பண்ணணும். நீ ஒரே ஒரு குச்சி தான் மூவ் பண்ணணும். தப்பு ராஜா, அப்படி மூவ் பண்ணக்கூடாது. நம்பர் இல்லாமல் வரக்கூடாது. கத்திஜா, நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தா மூவ் பண்ணுங்க. வெயிட் பண்ணி கூட மூவ் பண்ணுங்க. சரிங்க, சொல்லுங்கம்மா பட்டு.
அஞ்சுல ரெண்டு போயிடுச்சுன்னா மூணு மிஸ்.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஏய் சூப்பரா. அம்மா good morning.
Good morning miss.
O for ஒரு ஃப்ரூட் நேம் சொல்லுங்க.
Orange. Orange.
Orange என்ன நிறம் பட்டு?
ஆரஞ்சு.
சூப்பர். ஆரஞ்சுன்னு ஏன் பேர் வந்தது?
ஏன்னா அதை பிரிச்சு பார்த்தா இந்த பக்கம் அஞ்சு இருக்கும், இந்த பக்கம் ஆறு இருக்கும். அது ரெண்டுமே சேர்த்தா ஆரஞ்சு.
சூப்பர். ஆரஞ்சுல என்ன விட்டமின் இருக்கு?
C C vitamin C.
நல்லா சொல்ல. Vitamin ஏன் விட்டமின் சி நம்ம எடுக்கணும்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதே விட்டமின் சி தான். விட்டமின் சி நமக்கு நிறைய இருந்ததுன்னா நமக்கு என்ன நோய் வரப்போகுதுனால அதை தடுக்கிறது எது? இந்த விட்டமின் C.
Vitamin C.
அதனால நம்ம என்ன பழம் நிறைய சாப்பிடணும்?
Orange.
Orange பழம் சாப்பிட்டோம்னா காலையில் தினமும் ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா நம்ம வந்து கலர் கூடுமா, நமக்கு ஆரஞ்சு கலர் வந்துருமா. இனிமேல் சாப்பிட்றீங்களா தங்க ஆரஞ்சு பழம்? சூப்பர். ஓ ஃபார்
Orange.
சூப்பரா சமத்துக்கிட்டீங்கடா. Front, back, left, right, right, front, back, left, right, right. நீங்கள் ரெண்டு பேரும் அவுட்டு. பூஜா அவுட்டு. நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான். தானேஷ் யோகையாயினி மட்டும் குதி, மீதி பேர் போயிடு. Left, right, out. யோகையாயினி தானேஷுக்கு தொப்பி போடுமா. சமத்து குட்டிடா, சூப்பரா. அம்மு ரெடியா? நான் ஸ்பெல் பண்ணுவேன், நீங்கள் சேர்த்து சொல்லணும். ரெடியா தங்கம்? T E N I E I G H T
Ten, eight,
F O U R S I X
four, six,
T W O T H R E E.
two, three,
ட்ரீயா த்ரீயா பட்டு?
three,
three. அந்த ட்ரீ மட்டும் சேர்த்து சொல்லுடா தங்கம். த்ரீ சொல்லுங்க.
three,
Three. Super. F I V E I N I N E.
five, nine,
சூப்பரா. S E V E N.
seven.
போடுறா சமத்து குட்டிக்கு கிளாப்ப. தொப்பி ஒன்று போடுறா என் தங்க கட்டிக்க. ஆய் சமத்து குட்டிடா இது. அம்மா ரெடியா? ஒன்பதாவது வாய்ப்பா ஷார்ட்கட்ல எழுதுங்க தங்கம். சமத்து குட்டிங்க மாதிரி வரணும். ஏய் சூப்பரா. தலையெடுங்க ஆரிப்பே, தலையெடுத்து எழுதுங்க. சூப்பர் தங்கம், தலை எடுக்கணும் தங்கம். ஏய் ஆரிப்பு ஃபாஸ்டா போறாரும்மா.
போடுறா ஆரிஃபுக்கு முதல் தொப்பியா, செகண்ட் தொப்பி ஹேமாக்கு போடுறா. உக்கார்றா தங்க. சூப்பரா ஆரிஃபு, நகருங்க. ஆ சூப்பர் ஆரிஃப், சமத்து குட்டி ஆயிட்ட நீ ஒன்னாவதுல. ஆ சூப்பரா. Can start தங்க.
O N E one T W T W O two T H R E E three F O U U R four.
அம்மா என்ன பாருங்க ஒரு நிமிஷம். எயிட்டு ஸ்பெல் பண்ணுங்க. Eight.
E I G H T eight.
Four.
F O U R four.
Seven.
S S E V E N seven.
Ten.
T E N T E N ten.
Five.
F I V E five.
Nine.
N I N E nine.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பி, படிக்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போடுறா. சூப்பரா. அம்மு குட்டீஸ், அம்மு குட்டீஸ் வணக்கம். ஓகே, நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், நீங்கள் அடுத்த வார்த்தை சொல்லணும், அதே சேமாக இருக்கணும். ஓகே, கதவு,
கப்பல், சட்டை, தவளை,
சக்கரம், தட்டு, நண்டு,
நரி,
பம்பரம், மஞ்சள்,
பந்து, மரம், வண்டு,
வலை, ஓடம்.
குடம்,
வெரி குட். வண்ணத்து பூச்சி,
விஞ்ஞானி,
சூப்பர். முயல், வெரி குட்.
வளையல்,
குரங்கு, ஆய் பாலம்,
கடிகாரம், சிலந்தி, சிலந்தி,
சூப்பர். உழவர்,
கிழங்கு,
கண்டுபிடிச்சிச்சுடா. முள்ளப்பன்றி, எம்மா.
மட்டலம்,
இறகு,
உரம்,
சூப்பர். பனம்பழம்.
அண்ணா.
ஏய் சமத்த குட்டிங்களை கிளாப் போடணும்டா, கையை தட்டுங்கடா. சூப்பரா.